வணக்கம் என் பேர் ஹரி நான் திருநெல்வேலி தனுஷ் ஷோரூம்ல இருந்து பேசுறேன் எல்லாருக்கும் திருநாள் நல்வாழ்த்துக்கள் இங்க தனுஷ் ஷோரூம் ரெண்டு கிளைகள் இருக்கு நம்ம இங்க திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட் அருகில் ஒரு புதிய ஷோரூம் இருக்கு மற்றும் நம்ம ஜங்க்ஷன்ல ஒரு தனி ஷோரூம் இருக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு சிறப்பு சலுகை அறிமுகப்படுத்தியிருக்கோம் உங்களுக்கு வந்து கிராமக்கு தங்க ஆபங்கள் நீங்க வாங்கும்பொழுது கிராமுக்கு நூற்றி ஒரு ரூபா டிஸ்கவுண்ட் கிடைக்கும் மேலும் உங்களுடைய செய்கொழி சேதாரத்திலையும் இருபது பர்சன்ட் வரை தள்ளுபடி கிடைக்கும் மீண்டும் மேலும் உங்களுடைய வைர ஆபரணத்துக்கும் இருபது பர்சன்ட் வரை தள்ளுபடி உண்டு உங்களுடைய பழைய நகையை வந்து நீங்கள் எங்கே வாங்கியிருந்தாலும் சரி அதுக்கு வந்து முழு மதிப்பு எக்ஸ்சேஞ்ச் வேலையும் நாங்கள் கொடுக்குறோம் இந்த சிறப்பு சலுகை வந்து ஏப்ரல் பதினொன்னுலேருந்து ஏப்ரல் பதினாலு வரை மட்டுமே ஸோ இன்றைக்கி பங்கு பங்குனி உத்தரம் ஒரு நல்ல நாள் அன்னைக்கு இந்த ஆஃபர் ஸ்டார்ட் ஆகுது கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து புது டிசைன்ஸ் வந்திருக்கு நெக்வேர் ஹாரம்ஸ் எஸ்பெஷலி கம்மலில் ஜிம்கீஸ் நிறையா வந்திருக்கு ஆறு கிராம்லேருந்து இருந்து ஸ்டார்டிங் இருக்குது மற்றும் இந்த கோல்ட் ரேட் ரொம்ப ஹையாக போகிறனால உங்களுக்கு ஒரு சிறப்பு ஆப்ஷன் இருக்குது உங்களுடைய கோல்ட் ரேட்டு உங்களுடைய பொருளோட ஆபரணத்தோட மதிப்பில் இருபது பர்சன்ட் மட்டும் நீங்கள் செலுத்தினா போதும் அந்த ஆபரணத்தை நீங்கள் புக் பண்ணி வச்சுக்கலாம் நீங்கள் என்றைக்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அந்த டேட்டில் உள்ள தங்க ரேட்டை வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம் ஸோ எது லோவஸ்ட்டு ரேட்டோ நம்ம அந்த ரேட்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் ஸோ இந்த ஏப்ரல் லெவன்த்துலேருந்து ஏப்ரல் ஃபோர்டீன்த் வரைக்கும் இந்த கிராமுக்கு நூறுரூவா ஆஃபர் இருக்கு மேலும் சைகுலி சேதாரத்தில் இருபது பர்சன்ட் வரை தள்ளுபடி இருக்குது நிறைய புதிய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு மீண்டும் எங்களுடைய தனுஷ்கு அடிகாரர்கள் அனைவருக்கும் எங்களுடைய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்